உன்னால முடிஞ்சா நான் பேசக்கூடிய இந்த அரபி மொழியில வந்து என்கிட்ட இதை கேளு, நான் அதை உனக்கு தரேன். சாதாரண மனிதரை போல நடந்து வராம ஒரு சிங்கத்தின் மேல ஏறி வந்தாராம். உனக்கு தெரியலையா, நான் இவ்வளவு நேரம் உன் மொழிதான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. இன்னைக்கும் யார் யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு அபரிமிதமான ஞானம் ஏற்பட்டு கல்வி கேள்விகள்ல முதல்ல நிற்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டு அவங்க காசியில இருக்கக்கூடிய விஸ்வநாதரினுடைய கோயில் மிலேச்சர்களினுடைய ஆட்சியில, அதாவது டெல்லி பாதுஷாவினுடைய ஆட்சியில ரொம்ப நாளைக்கு பூஜை இல்லாம இருந்தது. இந்த விஷயம் தமிழகத்துல இருந்த குமரகுருபரருக்கு தெரிய வருது. இந்த குமரகுருபரர் யாரு அப்படின்னா, சின்ன வயசுல பேச முடியாம இருந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானினுடைய அருளால பேச ஆரம்பிச்சு கவிதை பாட ஆரம்பிச்சவர். முதல் முதல்ல கந்தர் கலிவெண்பா அப்படின்னு முருகப்பெருமானினுடைய பெருமையை பாடினார். அதன் பிறகு மீனாட்சி கோவில்ல, அதாவது மதுரை மீனாட்சி கோவில்ல மீனாட்சி பிள்ளை தமிழ் பாட அந்த மீனாட்சி தேவியே நேர்ல வந்து காட்சி கொடுத்து இவருக்கு தங்க பதக்க மாலை அணிவிச்சதாக சொல்லுவாங்க. இப்படி அவர் பாடின மீனாட்சி பிள்ளை தமிழ் பலருக்கும் இன்னிக்கும் மனதுக்கு நெருக்கமான ஒரு கவிதைகளாக இருக்கு. இப்படிப்பட்ட இந்த குமரகுருபரர் பக்தியிலையும் தெய்வ அருள்லையும் தமிழ் புலமையிலையும் சிறந்த இந்த குமரகுருபரர் டெல்லி பாதுஷாவை தரிசனம் செய்து அவரிடமிருந்து அந்த காசியினுடைய விஸ்வநாதரினுடைய திருக்கோவிலினுடைய சாவியை வாங்கி அந்த கோவில்ல பூஜைகளை தொடங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டார். அதனால பாதுஷாவை சென்று தரிசிக்க போனார். அவர் பாதுஷாவை சென்று தரிசிக்க போகும்போது முழ நீள தாடியும் நெத்தி நிறைய பட்டையும் கழுத்து நிறைய ருத்ராட்சத்தையும் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குமரகுருபரரை பார்த்து அவருக்கு ஒரு விதமான இளக்காரம் வந்தது. இந்த தொண்டு கிழம் எதுக்கு என்ன பார்க்க வந்தது அப்படின்னு அவரை மரியாதை இல்லாம அந்த டெல்லி பாதுஷாவானவர் பேசுறார். இருந்தாலும் அதை சட்டை செய்யாமல் விஸ்வநாதரினுடைய கோவில்ல பூஜை நடக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே மனசுல கொண்ட நம்ம குமரகுருபரர் என்ன செய்யறார் அப்படின்னா, பாதுஷா கிட்ட சொல்றார், உங்ககிட்ட இது மாதிரி விஸ்வநாதரினுடைய கோவில் பூட்டும் பூட்டினுடைய சாவியும் இருக்கு, அந்த சாவியை நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வந்து இந்த விஸ்வநாதர் கோவிலினுடைய பூஜையை தொடங்குவேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு ராஜா என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னால முடிஞ்சா நான் பேசக்கூடிய இந்த அரபி மொழியில வந்து என்கிட்ட இதை கேளு, நான் அதை உனக்கு தரேன், இந்த தொண்டு கிழம் என்ன பார்க்க வருதா அப்படின்னு கண்ட கண்டபடி அவரை ஏசி அனுப்புறார். இதனால மனம் வருந்தி போன அந்த குமரகுருபரரானவர் எப்படியாவது விஸ்வநாதரினுடைய கோயில்ல திரும்பி பூஜைகளை ஆரம்பித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தவராக மறுநாள் எப்படியும் இந்த அரபி மொழியை கத்துக்கொண்டு இந்த ராஜாவை தரிசனம் பண்ணணும், இந்த ராஜாவை பார்க்க வரணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அங்க அரசவையில இருந்தவங்க அத்தனை பேரும் அது எப்படி அவ்வளவு பெரிய அரபி மொழிய ஒரே நாள்ல கத்துக்க முடியும் அப்படின்னுட்டு அவர் என்னுடைய நினைப்பை ஏளனம் செய்யறாங்க. மறுநாள் பொழுது விடிஞ்சது. இந்த குமரகுருபரர் அரசவைக்குள்ள நுழைஞ்சார். ஆனா அவர் நுழைஞ்ச விதத்தை பார்த்து அரசவையில இருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சிக்கு ஆளானாங்க. ஏன் அப்படின்னா, அரசவைக்குள்ள நுழைஞ்ச இந்த குமரகுருபரர் சாதாரண மனிதரை போல நடந்து வராம ஒரு சிங்கத்தின் மேல ஏறி வந்தாராம். எப்படி அப்படின்னா, ஒரு கோபமான கம்பீரமாக இருக்கக்கூடிய அந்த சிங்கத்தின் மேல அவர் ஏறி வர, அந்த சிங்கத்தினுடைய மனைவியான அந்த பெண் சிங்கம் அந்த ஆண் சிங்கத்தை தொடர்ந்து வர, அந்த பெண் சிங்கத்தை தொடர்ந்து ரெண்டு சிங்கக்குட்டிகளும் கூட வந்துதான்.
அது மேல இந்த தொண்டு கிழவன்னு நேத்து இந்த ராஜா சொன்னார் இல்லையா, அந்த குமரகுருபர சுவாமிகள் உட்கார்ந்துகிட்டு இருக்க. அந்த ஆண் சிங்கத்துக்கு பக்கத்துல அந்த ஆண் சிங்கத்தினுடைய இணையான பெண் சிங்கம், பக்கத்துல ரெண்டு சிங்கக்குட்டி. இப்போ ராஜா முன்னாடி அந்த சிங்கத்தோட இவர் வந்து நிக்கவே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சிங்கத்தை பார்த்து பயந்து ஓடிடுறாங்க. ராஜா கையில இருக்கக்கூடிய உடைவாளை உருவி அந்த சிங்கத்தை வெட்டுறதுக்கு போற அந்த பெண் சிங்கம் ராஜாவோட கையில பாஞ்சு அவனுடைய வாளை அப்படி அகற்றி விட்டுடுறது. ராஜா அப்படி நிராயுத பாணியா நிக்கிறத ஆண் சிங்கத்து மேல உட்கார்ந்துட்டு இருந்த குமரகுருபரன் சொல்றாரா, நேத்து நான் வந்த போது எனக்கு உட்கார்றதுக்கு ஒரு ஆசனம் கூட கொடுக்காம அவமரியாதை பண்ண இல்லையா, இன்னைக்கு பாரு நான் ஆசனத்தோடயே வந்திருக்கேன் அப்படின்னா. ராஜா உட்காரக்கூடிய ஆசனத்துக்கு அரியாசனம் அப்படின்னு பேரு. அரின்னா சிங்கம், அதாவது சிங்காசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கத்தின் மேல உட்காரக்கூடியவர்கள் மன்னர்கள் அப்படிங்கிற ஒரு மரபுல. நீயாவது போலி சிங்கத்து மேலதான் உட்கார்ந்துகிட்டு இருக்க, நான் நிஜ சிங்கத்து மேலேயே வந்திருக்கேன், இப்போ நான் கேட்கறதுக்கு எனக்கு பதில் சொல்லுன்னா. அந்த சிங்கத்தை கண்டு அது மேல உட்கார்ந்து இருக்கிற இந்த மனுஷரை கண்டு ராஜா அலண்டு போயிட்டார். டபக்குன்னு கால்ல விழுந்தானா. விழுந்தவர் சொன்னானா, என்ன வேணும் சாமி, உங்களை பார்த்தா பெரிய ஆள் போல இருக்கு, காட்டுல வேட்டையாடக்கூடிய சிங்கத்தை நீங்க ஒரு நாய்க்குட்டிய போல ப பயன்படுத்துறீங்களே, என்ன இது ஒண்ணும் புரியலையே அப்படிங்கிறான். அதுக்கு அந்த குமரகுருபரர் சிங்கத்து மேல உட்கார்ந்துட்டு சொன்னார், அதெல்லாம் இருக்கட்டும்பா, நான் நேத்து ஒண்ணு கேட்டேனே அதை எனக்கு கொடு அப்படின்னார். ராஜா சொன்னா, நான் நான் தரதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல, சிங்கத்தையே மடக்கி அதனால ஏறி வர உங்களால என்னோட மொழி பேச முடியாதா, என்னோட மொழியை பேசுங்க, நான் உங்களுக்கு அந்த கோவில் சாவியை தரேன் அப்படின்னா. சிங்கத்து மேல உட்கார்ந்து இருந்த குமரகுருபரர் சிரிச்சார். எதுக்கு இவர் சிரிக்கிறாருன்னு ராஜாக்கு புரியல, அந்த பாதுஷாக்கு புரியல. அப்போ குமரகுருபரர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, நேத்தி நான் பேசின போது நான் பேசினது என்னன்னு உனக்கு புரியறதுக்கு ஒரு மொழி பெயர்ப்பாளர் தேவைப்பட்டது. அதாவது நான் பேசி முடிச்சதும் அது என்னதான் சொல்றார் அப்படின்னு உன் மொழியில சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. இன்னைக்கு நான் பேசின போது நான் பேசின உடனே எனக்கே நீ நேர்முகமா பதில் சொல்ற, ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவையே இல்லாம நீ பதில் சொல்ற, இதுல இருந்தே உனக்கு தெரியலையா நான் இவ்வளவு நேரம் உன் மொழிதான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படின்னு குமரகுருபரர். யோசிச்சு பாருங்கோ, நேத்து இரவு நடந்த அரசவையில முடிஞ்சா உன்னால இந்த என்னோட மொழியை கத்துட்டு வர முடியும்னா அரபி மொழியை கத்துட்டு வான்னு இந்த மனுஷனை அனுப்பியிருக்கான் ராஜா. மறுநாள் வரும்போது இவர் சிங்கத்தின் மேல வரார். சிங்கத்து மேல வந்துட்டு அவனோட மொழிய அவனை விட சரளமா பேசுற. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அவரே சொல்ற, மண் கண்ட வெண்குடை கீழாக மேல்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிய செய்வாய். படைத்தோன் முதலா விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே. சகல கலாவல்லி மாலைன்னு பத்தே பாட்டுதான்.
இந்த சகலகலாவல்லி மாலையை இன்னைக்கும் யார் யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு அபரிமிதமான ஞானம் ஏற்பட்டு கல்வி கேள்விகள்ல முதல்ல நிற்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டு அவங்களுக்கு சரஸ்வதி தேவியினுடைய பூர்ண கடாட்சம் ஏற்பட்டு அனைத்து விதமான கல்விகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மந்திரத்தை தமிழ்ல நமக்கு கொடுத்தார் குமரகுருபரர்.
அந்த பத்தே பாட்டுல அம்பாளை பாடினார். அம்பாள் உடனே அவருக்கு அனைத்து மொழிகளையும் பேசக்கூடிய ஞானத்தை கொடுத்தார். பல பல நாட்களாக பல பல குருகுலங்கள் சென்று பல பல விதமான பாடங்களை படித்து வரக்கூடிய ஞானமானது அம்பிகையினுடைய அருள் இருந்தா ஒரே நொடியில வந்துடுறது அப்படிங்கிறது இது மூலமா நமக்கு தெரியும். இப்படி அம்பாளினுடைய அருள் நமக்கு பலவிதமான நன்மைகளை, ஆச்சரியமான பலனை நமக்கு கொடுக்குது.